சமூக வலைதளங்கள்ல ஹீரோ ஹீரோயினை பத்தி கிசுகிசுக்கள் அப்படிங்கிறது எப்பயுமே சாதாரணமா வர்றதுதான். ஆனா தன்னை பத்தி கிசுகிசுக்கள் தப்பா பேசாம இருக்கணும் அப்படின்னா பணம் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதாகவும் yogi babu ஒரு சேனலை பத்தி சொன்ன விஷயம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. valai pechu அப்படிங்கிற யூடியூப் தளத்துல பிஸ்மி, anthanan, சக்தி மூணு பேருமே சேர்ந்து ஹீரோ ஹீரோயினை பத்தி பல கிசுகிசுக்களை பேசி வெளியிடுவாங்க. அந்த வகையில yogi babu ஒரு டைரக்டரை ரொம்பவே டார்ச்சர் பண்ணதாகவும் அந்த டைரக்டரே அவங்க கிட்ட டைரக்டா சொன்னதாகவும் சொல்லியிருந்தாரு. இதை பத்தி yogi babu அவர்கள் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. அவங்க எல்லாம் டுபாக்கூர், மக்களுக்கே சீக்கிரமா அவங்கள பத்தி தெரிய வந்துரும். அவங்க அந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்ட உடனே நானே ஃபோன் பண்ணி ஏன் இந்த மாதிரிலாம் போய் சொல்றீங்க, நான் வேணா அந்த டைரக்டருக்கு கான்ஃபரன்ஸ் கால் போடவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல அந்த டைரக்டர் இல்ல, நாங்க வேற டைரக்டரை சொன்னோம் அப்படின்னு அவங்க ஏதோ மழுப்ப, இவரு என்னதான் வேணும் உங்களுக்கு, உங்களுடைய வருமானத்துக்காக இந்த மாதிரி யாரை வேணாலும் தப்பு சொல்வீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே நீங்க தான் எங்களை கவனிக்கவே மாட்டிருக்கீங்களே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாகவும், அப்போ பக்கத்துல இன்னொரு ஒரு பெரிய ஆக்டரும் இருந்ததாகவும் yogi babu சொல்லியிருக்காரு. அப்பதான் அவர் சொல்லியிருக்காரு, என்னை பத்தி தப்பா பேசாம இருக்கணும் அப்படின்னா நான் அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பத்தி அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் உடனே சொன்ன பதில் என்னன்னா, yogi babu கிட்ட போய் நாங்க ஏன் பணம் கேட்க போறோம், அட்லீஸ்ட் நாங்க அஜித் விஜய்னு பெரிய ஆளுங்க கிட்ட கூட பேசினா ஒரு நியாயம் இருக்கு. yogi babu ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாரு, ஆனா கணக்கு காட்டுறது என்னமோ அஞ்சு லட்சம் தான், மத்த எல்லாம் பிளாக் மணில தான் போகுது. சில நேரம் குப்பைகள் கூட கோபுரத்துக்கு வரும், அத மாதிரி யோகி பாபுவும் ஒரு குப்பை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேதாளம் படத்துல don't touch அப்படின்னு ஒரு தடவை அஜித் அவர்கள் yogi babu பார்த்து சொன்னதாகவும் அதை அவரே ஷேர் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. உடனே அதுக்கு பதில் தர்ற வகையில யோகி பாபுவும் ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காரு. வேதாளம் படத்துல அவரை அஜித் அவர்கள் போட்டோ எடுத்த மாதிரியான ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வலைபேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.